தவெகவின் முதல் மாநில மாநாட்டுக்கான தேதியை இன்று அறிவிக்கிறார் விஜய். குறுகிய காலமே இருப்பதால் திட்டமிட்டபடி இருபத்தி மூன்றாம் தேதி நடத்தப்படுமா என எதிர்பார்ப்பு. மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்க அதிமுகவை தொடர்ந்து விஜய்க்கும் திருமாவளவன் அழைப்பு. மது ஒழிப்பில் நம்பிக்கை இருந்தால் வரலாம் என பேட்டி. மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவை விசிக அழைத்தது திமுகவை மிரட்டும் உத்தி. கோவையில் மத்திய அமைச்சர் எல் முருகன் பேட்டி. திமுகவை மிரட்டுவதற்கோ அதிமுகவுடன் கூட்டணி சேர்வதற்கோ மாநாடு நடத்தவில்லை. கள்ளக்குறிச்சி சம்பவம்தான் காரணம் என விசிக தலைவர் திருமாவளவன் விளக்கம். தமிழ்நாட்டில் ரூபாய் ஐநூறு கோடி முதலீடு செய்கிறது கேட்டர்பில்லர் நிறுவனம். திருவள்ளூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கட்டுமான கருவிகள் உற்பத்தியை விரிவாக்கம் செய்ய ஒப்பந்தம். மூன்று நாட்கள் காவலில் எடுக்கப்பட்ட மகாவிஷ்ணுவை திருப்பூர் அழைத்துச் சென்று சைதாப்பேட்டை காவல்துறையினர் விசாரணை. வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனை நடத்தவும் திட்டம். நாகை மீனவர்கள் மீது தொடரும் இலங்கையின் தாக்குதல்களை கண்டித்து வேலை நிறுத்தம். இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லாததால் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள படகுகள். பொங்கல் பண்டிகையையொட்டி ஜனவரி பத்தாம் தேதிக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடக்கம். பெரும்பாலான ரயில்களில் சில நிமிடங்களில் விற்று தீர்ந்த டிக்கெட்டுகள். இனிப்புக்கும் காரத்துக்கும் வெவ்வேறு ஜிஎஸ்டி விகிதம் இருப்பதால் கணினியே குழம்புவதாக ஹோட்டல் உரிமையாளர்கள் கருத்து. ஜிஎஸ்டி கவுன்சிலில் பேசுவதாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதி. வணக்கம் தமிழ்நாடு செய்தி தொகுப்பை முன்னெடுப்பதற்காக செய்தியறையிலிருந்து தேவப்பிரியன் இணைகிறார். தேவப்பிரியன், இனி உங்களிடம்.
நன்றி மோனிஷா. வணக்கம் நேயர்களே, வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியுடைய மிக முக்கியமான நோக்கம் பேசப்படும் செய்திகளுடைய பேசாத பக்கங்களை அலசுவதுதான் நிகழ்ச்சியுடைய நோக்கம். News and views big focus பகுதியை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த நேரத்திற்கான ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டு காவல்துறை விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கும் நிலையில் அவரிடம் விசாரணையை காவல்துறை தொடங்கியிருக்கின்றனர். விவரங்களுடன் நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கு, எந்தெந்த கோணத்தில் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது?
மகாவிஷ்ணுவை மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி அளித்ததை அடுத்து மகாவிஷ்ணுவை சைதாப்பேட்டை போலீசார் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விசாரணைக்காக அவர் திருப்பூர் அழைத்து சென்ற அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அங்கு அவருடைய வீடு மற்றும் அலுவலகத்துல நேரில் அழைத்து சென்று சோதனை செய்து விசாரணை மேற்கொள்ள இருக்காங்க. குறிப்பாக மகாவிஷ்ணு இந்த வீடியோ மட்டுமில்லாமல் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசிய வீடியோக்கள் எல்லாம் காவல்துறையுடைய விசாரணை வளையத்திற்குள் வந்திருக்கிறது. குறிப்பாக பாலியல் உறவு குறித்து மகாவிஷ்ணு பேசிய வீடியோவை காவல்துறை ஆய்வு செய்து இது குறித்து மகாவிஷ்ணுவிடம் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதே போல பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அவர் பணம் வாங்கி கொண்டு இருப்பதாகவும் வெளிநாட்டு பண பரிவர்த்தனை அவருடைய வங்கி கணக்கில் நடந்திருப்பதும் காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தும் காவல்துறை விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஏற்கனவே போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கும் போது நீதிபதியிடம் இந்த கருத்துக்களை முன்வைத்தார்கள். குறிப்பாக பாலியல் உறவு குறித்து அவர் பேசியிருக்கிறார். அது அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு பண பரிவர்த்தனை உள்ளிட்ட தகவல் இருப்பதால் அவரை விசாரிக்க வேண்டும் என்று ஏற்கனவே மேஜிஸ்ட்ரேட்டிடம் தெரிவித்திருந்தார்கள். இது குறித்தெல்லாம் தற்பொழுது சைதாப்பேட்டை போலீசார் போலீஸ் காவல்ல மகாவிஷ்ணுவிடம் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல். அடுத்ததாக பிக் ஃபோக்கஸ் பகுதிக்கு போலாம். பிக் ஃபோக்கஸ் பகுதியில் முன்னே இணைகிறார் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு முயற்சியை முன்னெடு முன்னெடுத்திருக்காங்க. இந்த முயற்சியை அதிமுக எப்படி பார்க்குது?
இது ஒரு சமூகம் சார்ந்த நல்ல விஷயம். நல்ல விஷயம் என்பதை விட இது ஒரு கொள்கை ரீதியாக எடுக்கப்பட வேண்டிய முடிவு. நாங்கள் கூட ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கின்ற நேரத்தில் இதே இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மது விலக்கை, பூரண மது விலக்கை நாங்கள் படிப்படியாக அமல்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி அளித்தார்கள். சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை முதல் கையெழுத்திலேயே ஐநூறு கடைகளை மூடுவதற்குண்டான உத்தரவை வழங்கியவர் முதல் கையெழுத்தாக அந்த ஐந்து கையெழுத்துக்களை கையெழுத்திட்டவர் இதே இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்புறம் எஞ்சிய காலத்தில் கடைகளை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்று எங்கள் ஆட்சி காலத்தில் இருந்தோம். அந்த அளவிற்கு கொஞ்சம் கடைகள் மட்டுப்படுத்தப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலைகளில், பள்ளிகள் பக்கத்தில் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவுக்குள்ளே கல்வி சார்ந்த நிலையங்களாக இருந்தாலும் சரி, வழிபாட்டு தலங்கள், மக்கள் அதிகமாக கூடுகின்ற இடங்களில் இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டை எடுத்திருந்தோம். ஆனால் இந்த ஆட்சியில் மது வழக்கு மது மட்டுமல்ல, கள்ளச்சாராயம் இன்றைக்கு ஆறாக ஓடுகிறது. உதாரணமாக நீங்கள் எடுத்து பார்த்தால் ரெண்டாயிரத்தி ப பதினொன்றிலிருந்து இருபத்தோரு வரை கள்ளச்சாராய மரணம் என்பது ஒரு மரணம் கூட தமிழகத்தில் இல்லாத நிலை இருந்தது. ஆனால் இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு கள்ளச்சாராய மரணம் நூற்றுக்கணக்கான மரணங்கள், விழுப்புரமாக இருக்கட்டும் சரி, விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் ஓராண்டுக்குள்ள இடைவெளிக்குள்ளே நாட்டையே உலுக்குகின்ற சம்பவமாக இன்றைக்கு சார மது, கள்ளச்சாராயம், போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் இந்தியாவே முதன்மை மாநிலமாக, இந்தியாவில் முதன்மை மாநிலம் இந்த விஷயங்களில் எடுத்துக்கொண்டால் அந்த அளவிற்கு இன்றைக்கு புழக்கங்கள், மது மதுவாக இருந்தாலும் சரி, போதைப்பொருள் புழக்கங்கள் இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அவர் விடுதலை சிறுத்தை இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது இந்த கட்சி, அது வரவேற்கத்தக்கது. ஏன்னு சொன்னால் தேர்தல் அறிக்கையிலே அவர் சொன்னது பூரண மது விலக்கை அமல்படுத்துவோம் என்று சொல்லி தான் தமிழகம் எங்கும் பிரச்சாரத்தில் மையமாக வைத்து அந்த கருத்தை பேசினார்கள். அப்படி தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லி தேர்தல் அறிக்கையாக கொடுத்த அம்சத்தை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்ற நிலையிலே தான் அந்த கூட்டணி கட்சிகள் இப்பொழுதுதான் விழித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் விடுதலை சிறுத்தை கட்சி இந்த இந்த பிரச்சனையை மையமாக வைத்து இந்த மது ஒழிப்பு மாநாடு என்று அறிவித்தது மிகவும் வரவேற்கத்தக்கது.
கூட்டணி அமைப்பதற்கு முன்னதாக கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, அவங்க தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல, அதனால தான் இப்ப கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே அந்த ஒரு குரல் எழுதுது அப்படின்னு சொல்றீங்க. இது அந்த கூட்டணிக்குள்ள சலசலப்பா பாக்குறீங்களா, இல்ல ஒரு புதிய விஷயத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்கிறதா பாக்குறீங்களா?
இல்லை, யதார்த்தத்தை இப்பொழுதுதான் கூட்டணி கட்சிகள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். திமுகவின் ஏமாற்று வேலை, ஐநூற்றி இருபது தேர்தல் வாக்குறுதிகள் என்பது ஏமாற்று வேலை என்பதை புரிந்து கொண்டு இனிமேலும் நாம் மௌனமாக இருந்தால் நாமும் மக்களால் நிச்சயமாக புறக்கணிக்கப்படுவோம். மக்களுக்கு செய்த துரோகமாக கூட்டணி கட்சிகளில் இன்றைக்கு பார்த்தால் மின்சார கட்டண உயர்வு மூன்றாவது முறை உயர்த்திய பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கட்சிகள் கண்டனம் தெரிவித்தது. நேற்றைய தினம் கூட செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், தமிழகத்திலே தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அங்கே இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் பரமக்குடியில் பத்திரிகையாளர் செய்தியிலே சொல்லுகின்றார், தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, பிற சாதாரணப்பட்ட மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் என்ற யதார்த்த நிலையை திமுக அரசின் இந்த யதார்த்த நிலைப்பாட்டை, மக்கள் விரோத நிலைப்பாட்டை இப்பொழுதுதான் கூட்டணி கட்சிகளாக ஒவ்வொன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக நல்ல மாற்றம் தமிழக அரசியல் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
சரி.